thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். நேற்று தினம் இந்தியா முழுமைக்கும் விநாயகர் சதுர்த்தி விழா, திருவிழா, பண்டிகை மிக சிறப்பாக நடைபெற்றது. அனைவரும் அதை கொண்டாடினார்கள். இது ஒரு மத நல்லிணக்கத்திற்கான விழாவாக இருக்கும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். எல்லா மதத்தினரும் இதை வந்து நாம் உற்சாகமா பார்த்தது, அது நம்ம உறவுகளுக்கு நண்பர்களுக்கு வாழ்த்து சொல்றது, மற்ற மதத்துல இருந்த நண்பர்கள் இருக்கிற நண்பர்கள் வந்து நமக்கு வாழ்த்து சொல்றது, இப்படி என்பது வந்து ஒரு நல்ல ஒரு பார்வையாகத்தான் இருக்குது. அந்த விநாயகர் சதுர்த்திங்கும் பொழுது அந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு புராண கதையில சொல்றாங்க. ஈசன், பரமேஸ்வரன், பரமசிவன், சிவன் அப்படின்னு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுற வணங்கப்படுற இறைவனாக சிவன், சிவனுடைய பிள்ளையாக அவதரித்தவர் தான் விநாயகர். அவருடைய பிறந்த தினம் தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு தெரியும் எல்லாருக்குமே. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் முக்கியமா அதாவது ஆவணி மாசத்துல வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுது. விநாயகர் சதுர்த்தி ஏன் கொண்டாடப்படுகிறது, எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, புராணத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஜம அசுரனை சம்ஹாரம் செய்ததால், சம்ஹாரம்னா அழித்து ஒழித்தல் தமிழ்ல, அதனால வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுது அப்படிங்கிறாங்க. ஆஹ் அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாசம் வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு தான் இந்த விசேஷமான ஒரு நாளாக இருக்கிறது. தேவர்களும் கடவுளர்களும் தங்களுக்கென்ன ஒரு வாகனத்தை வச்சிருப்பாங்க. நாம பார்ப்போம், சேவற்கொடி, அப்புறம் முருகன் சேவற்கொடி வச்சிருப்பாரு, மயில் வாகனம் வச்சிருப்பாரு. அது மாதிரி சிவன் வந்து காளமாடு வச்சிருப்பாரு, முருகன் வந்து மயில், பெருமாள் வந்து கருடன், சக்தி வந்து சிங்கம். இப்படி இருக்கும் பொழுது விநாயகருக்கு மட்டும் மிகச்சிறிய ஒரு ஒரு இது என்ன மூஞ்சிரு அப்படின்னு ஒரு இது அதை வச்சிருப்பார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கு, புராண கதை. அதாவது சிவபெருமான் வந்து வெளியில போன நேரத்துல பார்வதி அம்மா தாய் பார்வதி தாய் குளிக்க போறாங்க. அப்ப துணைக்கு பாதுகாக்க பாதுகாப்பா ஒரு காவலாளி வேணும். அதுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒரு அவங்களுக்குன்னா அந்த இந்த சந்தன குழம்பு குளிக்கிறதுக்காக வச்சிருந்த சந்தன குழம்பு எடுத்து உருட்டி அது உருவம் கொடுத்து அந்த உருவத்தை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து காவல் காக்க வச்சிருக்காங்க. அந்த அந்த உருவம் தான் அந்த பிள்ளை. அந்த பிள்ளை வந்து பிள்ளையாரா ஆயிடுச்சு. அந்த பிள்ளையார்கிட்ட வந்து யாரையும் உள்ள விடக்கூடாது, பாதுகாப்பாக இருக்கணும், யாரையும் விடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் பார்த்தா நம்ம சிவபெருமான் வந்துட்டாரு. சிவபெருமான் வந்தவொடனே தடுத்திருக்காரு பிள்ளையாரு. கோபம் கொண்ட சிவபெருமான் அவர் வெட்டி தலை துண்டாக்கிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு வந்த பார்த்தா பார்வதி தேவி டென்ஷன் ஆயிட்டாங்க. சினம் கொண்ட பார்வதி தேவி என்ன பண்ணாங்கன்னா, கோபத்தோட காளியா மாறி மூ உலகத்தையும் அழிக்கிறாங்க. கண்ணுல கண்டதெல்லாம் கொல்றாங்க. உடனே எல்லாரும் வந்து தேவர்களெல்லாம் சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. உடனே என்ன பண்றாருன்னா, ஆஹ் தேவர்கள்ட்ட வந்து ஒரு சிவ சிவபெருமான் ஒரு கட்டளை இடுறார். அதாவது உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச வெளியில போய் வடக்கு பக்கம் போயிட்டு அங்க உங்க கண்ணுக்கு தெரிகிற ஏதாவது ஒரு உருவத்தினுடைய தலையை வெட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, அவங்களும் போக அது அவங்க கண்ணுக்கு ஒரு யானை கிடைச்சது, தெரிஞ்சது. அந்த யானை தலையை வெட்டி கொண்டு வந்து சிவபெருமான்கிட்ட கொடுக்க, சிவபெருமான் ஏற்கனவே தன்னால் வெட்டப்பட்டு முண்டமாக கிடக்கக்கூடிய அந்த பிள்ளையாருடைய அதுக்கு முண்டத்தின் இதுல வந்து யானை தலையை வைச்சு உயிர் கொடுக்கிறார். அதுல இருந்து அவர் வந்து அவர் உயிர் பெறுறாரு. அப்புறம் அதை உயிர் பெற்ற பிள்ளையாரை பார்த்து பார்வதி அம்மாள் வந்து மனம் குளிர்ந்து அந்த பிள்ளையாரை கட்டி அணைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதன் பிறகு ஆஹ் சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, தேவர்களுக்கெல்லாம் தேவர் இவர் தான் தலைவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு கணேசன் அப்படிங்கிற ஒரு பெயரையும் வைக்கிறார். அப்படி வச்ச அந்த நாள் தான் இன்னைக்கு நாமெல்லாம் கொண்டாடுற விநாயக சதுர்த்தி நாள் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அது எப்படியோ தெரியல. ஆஹ் புராணங்களை வந்து பல விதமான அது விமர்சனங்கள்லாம் இருக்கு. நிறைய கேள்விகள்லாம் இதுல இருக்கு. அதாவது ஆஹ் ஒரு அதாவது ஒரு சந்தன குழம்பை உருட்டி உயிர் கொடுத்த தாய்க்கு வெட்டுப்பட்டு கிடக்கிற அந்த உருவத்தை எடுத்து ஒட்டி உயிர் கொடுக்க தெரியாதா முடியாதா அப்படின்லாம் கேள்வி வரும். அது அறிவியல் பூர்வமான கேள்வி.
அதனால இப்போ ஏற்கனவே ஒரு ஒரு யானையை வெட்டிட்டு வந்துட்டாங்களே, அந்த யானையுடைய முண்டை என்ன ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி மக்கள் ஏதோ ஒன்றுக்காக ஒன்றுபட்டு எல்லாத்தையுமே எல்லா மக்களோடு சேர்ந்து சந்தோஷமா வணங்குறாங்க, அந்த திருவிழாவை அந்த விழாவை கொண்டாடுகிறார்கள். அப்படிங்கும்போது ஒரு அங்கே ஒரு ஒற்றுமை நிகழ்கிறது. அப்படிங்கும்போது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. இப்படி வந்து ஒவ்வொரு விழாக்களிலும் வந்து அது வேறுபடாம எடுத்துக்கிறாம, அதாவது இது எங்க இந்துவோட விழா, அது முஸ்லீமோட விழா, அது கிறிஸ்டினோட விழான்னு இல்லாம மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இதை வந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதே நேரத்துல இது வந்து அரசியலாக ஆக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். அப்புறம் வந்துட்டு இப்போ விநாயகர் சதுர்த்தி என்பது முன்பெல்லாம் வந்து தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டிலாம் அதிகமாகலாம் இல்லை, பெருசாக இருக்காது. சுமாராக ஏதோ பண்ணுவாங்க, கொண்டக்கடலை வைப்பாங்க, செய்வாங்க, கொழுக்கட்டை பிடிப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க. ஆமாம், அப்படிதான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அது வந்து தெருவுக்கு தெரு வந்து சிலைகள் வைக்கப்படுது, அது வணங்கப்படுது. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஆனால் வந்து அங்கே கடல்ல கொண்டு போய் கரைக்கும் போது அந்த இயற்கைக்கு எதிராக சில விஷயங்கள்லாம் நிகழுது அப்படிங்கிறதெல்லாம் அறிவியலாளர்கள் ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. அதனால சின்னதா, ரொம்ப பெருசா பிரம்மாண்டமான சிலைகள்லாம் இது பண்ணாம சின்னதா நம்ம வீட்டில் செய்யற மாதிரி பண்ணி அதை வந்து கொண்டு போய் கடல்லையோ சமுத்திரத்திலையோ கரைக்கிறது சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய விருப்பம். அதுதான் வந்து அதாவது சுகாதாரத்துக்கும் சிறந்தது. ஆன்மீகம் வேண்டாம் என்பது அல்ல நம்மளுடைய நோக்கம். அந்த ஆன்மீகம் நல்வழியில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஆக ஏன்னா எல்லா நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய இந்த thamuku channel சார்பாக விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நாம பல வீடியோக்களில் காணொலியில் நாம சந்திப்போம். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். thamuku நேயர்களே, இந்த காணொளி நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ரசித்திருப்பீர்கள். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.